அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம். இப்பிரபஞ்சத்திற்கும் தாய் தந்தையருக்கும் என் அருமை குருநாதர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கி நிகழ்ச்சியில் போகிறோம். இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, புரட்டாசி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பலன்கள். சரிங்களா? ஐப்பசி மாத பலன்கள் எத்தகைய சிறப்பை தரப்போகிறது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். துலாமுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. விருச்சகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகள் ஒரு ஒரு ராசியும் மூன்று நட்சத்திரம் கொண்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்க போது இதில் துலாம் ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த துலாம் ராசி ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசிக்கு என்ன விஷயம்? ஏன்னா எடுத்ததுமே நம்ம துலாமில் போயிட்டோம். ஏன்னா ஐப்பசி மாதத்தை துலாம் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் இருக்க சூரிய பகவான் கன்னியில் இருக்க சூரிய பகவான் என்ன பண்றாரு, இந்த மாதத்துல துலாம்ல சஞ்சரிக்க போறார். ஸோ துலாம்னா என்னதுங்க? தராசு. துலாமோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு. அவங்க எடை போடக்கூடியவர்கள், ஒரு நியாயமாக நடந்துக்கக்கூடிய பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் சொல்லலாம். துலாம் ராசி, சரி, துலாம் ராசியோட அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். ஒன்றுக்கும் எட்டுக்கும் ரிஷபத்துக்கும் அவர் தான். சரிங்களா? துலாமுக்கும் அவர் தான், ரிஷபத்துக்கும் அவர் தான். ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி சுக்கிர பகவான். இப்போ சுக்கிர பகவான் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில இருக்கிறார். சுக்கிர பகவான் கன்னியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் இந்த துலாம் துலாம் மாதம்? துலாம் மாதத்தில் பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம், ஸோ இந்த நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை, ஸோ அந்த விஷயங்களும் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் அடைமழைன்னு சொல்லுவாங்க. ஸோ பருவகாலம் மாற்றம் நிறைய ஏற்பட்டு நிறைய செல்வ செழிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதமாக ஐப்பசி நம்ம எல்லாருக்கும் விளங்க போகுது அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். சரிங்க, இந்த காலகட்டத்தில் எந்த பகவான் வழிபடலாம், என்ன சிறப்பு? துலாம் மாதம்னாலே சொன்னீங்கன்னா அந்த துலா மாதத்திற்குரிய இடம் எது, எந்த கோவில் போகலாம், பிரசித்தி பெற்ற கோவில்னா ஸ்ரீரங்கம். சரிங்களா? ஸ்ரீரங்கம்னாலே சுக்கிரன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனோட ஆதிக்கம் மிக்க ஒரு ஸ்தலம் என்ன ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் மாதத்தில் ஸ்ரீரங்கம் சயன கோல பெருமாள், சரிங்களா, சயன கோலத்தில் இருப்பார். அங்க போய் பண்ணும்போது, அங்க போய் பூஜிக்கும் போது என்ன நடக்கும்? செல்வ சௌபாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதம் திகழ்கிறதுன்னு சொல்லலாம். இந்த துலா மாதத்துல என்னென்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான ராசி பலன்கள் நடக்க போகுது, என்ன சாதகமான பலன்கள், கடந்த மாதத்தில் என்ன விதமான சாதக பாதக பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்களோ அதுக்கு என்ன ஒரு பிராயச்சித்தம், ஒரு நல்ல பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்ற விஷயங்கள்ல இப்போ நம்ம போகலாம். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எத்தகைய சிறப்பை தரப்போகுது? கடந்த மாதம் புரட்டாசியில் பார்த்தீங்கன்னா சில விபத்துகள் சில பேர் சந்திச்சிருப்பீங்க, சில கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்கிறது நல்லாவே தெரியுது. இந்த ஐப்பசி மாதத்துல மிதுன ராசி அன்பர்களுக்கு எத்தகைய சிறப்பை தரப்போகுது, இல்லை பாதகமா சாதகமா அப்படின்னு பார்ப்போம். மிதுனத்தின் அதிபதி, மிதுனத்திற்கும் கன்னிக்கும் அதிபதியான புத பகவான் துலாம்ல இருக்கார். துலாம் மாதமும் கூட இது துலாம்ல இருக்கார் புதன். அப்ப என்ன விஷயங்கள் நடக்குங்க? வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கக்கூடிய, குழந்தையின் மழலை ஒலி கேட்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு விளங்க போகுதுன்னு சொல்லலாம். அப்ப குழந்தைக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த மாதத்தில் கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்காக நீங்க ட்ரீட்மெண்ட் போடணும்னு அவசியம் கூட இல்லை. யாருக்கெல்லாம் மேரேஜ் ஆயிருக்கோ அவங்களுக்குலாம் குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான பாக்கியம் இந்த மாதத்தில் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். காதல் கை கூடக்கூடியது. சரிங்களா? யாராவது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒருத்தர் விருப்பப்பட்டிருப்பீங்க, அவங்கள்ட்ட தெரிவிக்கணும். இல்லை வீடு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அதை அவங்கள்ட்ட போய் பேசணும்னு நினைப்பீங்க. இல்லை தாயார் மூலமாக உதவிகள், தாயார் வீடு சார்ந்த உதவிகள் வந்து தானாக சேரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். தாயார் சார்ந்த சொத்துக்கள் ஏதாவது இந்த மிதுன ராசிகளுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக சிறப்பாக இந்த மாதம் திகழப்போகுதுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அது தள்ளுபடி ஆயிட்டு உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்த தீர்ப்பு கொடுக்கும். அதுல இருந்து நீங்க விடுவிக்கப்படுவீர்கள். உங்க தொழில் சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு ஏதாவது கெட்ட பேர் இருந்திருக்கும், உங்களுக்கு யாராவது ஏதாவது கூட ஒர்க் பண்ணவங்களே போட்டு கொடுத்துருப்பாங்க, அவங்கள மூலியமாக உங்களுக்கு நீங்க அதை செய்யல, நீங்க நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விடுவிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. மேலும் மிதுன ராசி அன்பர்கள் வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் திகழப்போகுது. மிதுனராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் என்ன பண்ண போறீங்க, ஒரு செஞ்சுட்டு இருந்த வேலையை விட்டுட்டு அவங்களுக்கு மனதிற்கு பிடித்த ஒரு வேலையை செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனதிற்கு பிடித்த ஒரு வேலை அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது உங்களுக்கு லாபகரமா இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பா இருக்கும். புதிய தொழில் முயற்சிகள் லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு விளங்க போகுதுன்னு சொல்லலாம். அது அவரோட சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயமாக இருக்க போகுது. இதற்கு அரசாங்க உதவிகளும் கிடைக்கும், தந்தையாரின் அனுகூலம் கிடைக்கும். தந்தையாரின் ஆசீர்வாதம் மூலமாக, தந்தையாரின் உதவியின் மூலமாக வாழ்வின் வெற்றி படிக்கல்ல எட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு விளங்க போகுது.
உங்களோட முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள் சிறிய தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முயற்சி சார்ந்த விஷயங்கள் சிறிய தடைகள், தாயாரின் உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அவங்களும் ஒரு நல்ல உடல்நிலையோட வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம். இதற்கு மறக்காம கணபதி மூணுல உங்களுக்கு கேது பகவான் இருக்கார். ஸோ கணபதி வழிபாடு செய்வதன் மூலமாக நீங்கள் சிறப்பான ஒரு விஷயத்தை சக்சஸ்ஃபுல்லாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஒன்பதுல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார். சரிங்களா? ஒன்பதுல ராகு பகவான் இருக்கார். அப்ப என்ன பண்ணணும்? நீங்க நரசிம்மர் வழிபாடு, பிரத்யங்கிரா தேவி வழிபாடு செய்யும் பொழுது நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது தலை மட்டும் உருவம் வேற மாதிரி இருக்கும், அது போல இருக்க தெய்வங்களை வணங்கும் பொழுது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பை கொடுக்கும். அடுத்து உங்களுக்கு தொழிலாளிகள் சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு பத்துல சனீஸ்வரன் இருக்கார். அப்ப சர்வீஸ் ரிலேட்டடான விஷயங்களை நீங்க செய்ய ஆரம்பிக்கணும். நீங்க செய்யக்கூடிய தொழில் எப்படி இருக்கணும், வேலை எப்படி இருக்கணும்னா ஒரு சர்வீஸ் ரிலேட்டடான விஷயங்கள், அது மூலம் பணம் சம்பாதிக்கலாம். ஒரு சர்வீஸ் ரிலேட்டடான விஷயங்கள் தான் உங்களுக்கு தொழிலாகவே அமையும். நீங்க வேலை செய்ய இடம் ஒரு சர்வீஸ் ரிலேட்டடான விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் கொரியர் சர்வீஸாக கூட இருக்கலாம், இல்லை ஃபுட்டு சர்வீஸாக இருக்கலாம். சரிங்களா? இந்த முறையில் கடல் சார்ந்த வாணிபம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். கடல் சார்ந்து பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்க ஆரம்பிக்கக்கூடிய தொழில் லாங் டேர்ம் ஒரு உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். லாங் டேர்ம் உங்களுக்கு ஒரு இன்கம் தரக்கூடிய, ஒரு வருமானம் தரக்கூடிய மாதமாக இந்த துலா மாதம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு திகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஜாதகரே சில விஷயங்கள்ல போய் மாட்டக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாதத்துல இருக்கு. ஜாதகர் யாருக்கும் கையெழுத்து இட வேண்டாம், வாக்கு கொடுக்க வேண்டாம். சில பிரச்சனைகள் மனதின் காரணமாக மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதனால் சின்ன ஒரு பிரச்சனைகள், ஒரு அசிங்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மனசுக்கு பிடிச்ச ஒரு செயலை செய்யறதா இருந்தாலும் இது நம்மளுக்கு தேவையா, இதை செஞ்சா நல்லதா கெட்டதா அப்படின்னு ஒரு திங்கிங் மட்டும் பண்ணுங்க. யோசனை பண்ணிட்டு இது நல்லதா இருந்தா செய்யுங்க. ஆனா என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா அதன் மூலம் ஒரு அசிங்கம், ஒரு அவமானம் படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த விஷயத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அடுத்து மன மகிழ்ச்சியின் காரணமாக ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது டூர் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் ஃபாஸ்ட்டாக வண்டி கார் ஃபாஸ்ட்டாலாம் ஓட்டக்கூடாது. அது மூலம் சிறிய ஒரு விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனத்தில் பழுது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ என்ன பண்ணணும், வண்டியில் வெளியே நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு சர்வீஸ் விட்டுட்டு செக் பண்ணிட்டு ப்ராப்பர் அப்புறம் வண்டி கொண்டுட்டு போனீங்கன்னா ஒரு மன மகிழ்ச்சியோடு நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும்.
இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி சுக்கிர பகவான், பன்னெண்டாம் அதிபதி சுக்கிர பகவான் எங்க போறாருன்னா உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் போகிற மனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பத்தில் இருக்கும். இது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விரயம் பன்னெண்டுனா விரயம் சொல்லுவோம். விரயத்திற்கும் ஐந்துக்கும் அதிபதி சுக்கிர பகவான் கண்ணிலிருந்து துலாம் போறார். அப்ப என்ன விஷயங்கள்லாம் நடக்கும்? மனம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு செலவு பண்ணணும், ஒரு டூர் போகணும் அப்படின்னு விஷயத்துல ஈடுபாடா இருக்கும். இது எப்படி இருக்கும், எப்படி செலவு பண்ணலாம்? வெள்ளி காயின், சரிங்களா, வெள்ளி சார்ந்த பொருட்கள், காலில் அணியக்கூடிய வெள்ளி சார்ந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக, மனதிற்கு பிடித்தவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக, இல்லை உங்களோட குழந்தைகளுக்கு கூட நீங்க வாங்கலாம். குல தெய்வத்திற்கும் குழந்தைகளுக்கும் வெள்ளி சார்ந்த பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலமாக நீங்க அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா வச்சுக்கலாம். உங்களோட விரயத்தை கட்டுப்படுத்தலாம். ஏன்னா செலவு இல்லை கண்டிப்பா ஆகும், செலவு கண்டிப்பா ஆகும். அந்த செலவு எப்படி நம்ம பாசிட்டிவா பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, உங்களோட வெள்ளியில ஒரு பொருள் வாங்க போறீங்க, இல்லை பட்டு துணி, வெண்பட்டு, பட்டுனா கலர் கலர் வாங்கக்கூடாது, பிங்க் கலர் வாங்கலாம், சரிங்களா, ரோஸ் கலர் சொல்லுவாங்க, அந்த கலர் வாங்கலாம். வெண்பட்டு இதை வாங்கி நீங்க யாருக்காவது கொடுப்பதன் மூலமாகவும் உங்களோட விரயம் நிவர்த்தி ஆகும். இப்போ தீபாவளி வேறு வரப்பொழுது, அப்போ என்ன பண்ணலாம்? ரிலேஷன்ஸுக்கு வீட்டில் இருக்க பாப்பாக்கெல்லாம் நீங்கள் பட்டு துணி எடுத்து கொடுக்கலாம். இதன் மூலியமா உங்களுக்கு வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்த மாதிரி ஆச்சு. ஒரு விரயத்தை ஏற்படுத்துவது தானாகவே ஏற்படுத்தி அதை சுப விரயமாக நீங்க மாத்திக்கிற ஒரு அமைப்பு ஏற்படும். சரி, திருமணம் நடக்குமா? நிறைய பேர் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. மிதுன ராசி அன்பர்கள் நிறைய பேர் திருமணம் அப்படின்னு சொல்ற விஷயங்கள்லாம் இருக்கு. மிதுனத்திற்கு ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி, ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி குரு பகவான் எங்க இருக்காரு? மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வந்திருக்கிறார். அப்ப என்ன ஆகும்? திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டா திருமணம் நடைபெறும். குடும்ப வாழ்க்கை ஏற்படுவதற்கு குரு பகவான் உதவி செய்வார். உச்சம் பெற்ற குரு. என்ன விஷயம்னு சொல்லிடுறேன். இன்னொரு விஷயமும், மனைவியோ கணவன் மூலியமாக, அது லைஃப் பார்ட்னர் ஆப்போசிட் ஜெண்டர் இருக்காங்க பாருங்க, அவங்க மூலியமாக ஒரு வருமானம் உண்டு. மேலும் சிறிய தடங்களை இன்னல்கள் சந்திக்கக்கூடும். ஏன்னா கணவனும் ஒரு மனைவி ஒரு திருமணம் நடக்கும். அவங்க எதிர பார்ட்டி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செட்டில்டான ஒரு ஃபேமிலியாக வருவாங்க. அவங்க தொழில கூட இருப்பாங்க. அதன் மூலியமாக வருமானம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை அனுசரித்து அவங்களுக்கு என்னெல்லாம் உதவி தேவைப்படுதோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்து சப்போர்ட் பண்ணிட்டு லைஃப் ரன் பண்ணி நல்லா இருக்கும். இல்லை வருமானம் மட்டும் எனக்கு வேணும்னு சொல்லி அவங்ககிட்ட கோவப்பட்டீங்கன்னா சில சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ வருமானத்தோடு கூடிய ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்பு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம்.
தொழில் எப்படி இருக்கு? தொழிலுக்கும் குரு பகவான் தான் வர்றார். அவர் தொழிலுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு அமைப்பை தான் கொடுக்கிறார். ஸோ தொழிலும் மிக சிறப்பானதாக இருக்கும். மரம் சார்ந்த விஷயங்கள், சந்தனக்கட்டை கூட நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் பூஜை அறையில். சரிங்களா? சந்தனக்கட்டை வாங்கி வச்சீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும்னு சொல்லலாம். லட்டு வாங்கி சாப்பிட்டீங்கன்னா, சரிங்களா, லட்டு மஞ்சள் கலரில் லட்டு விற்கும், அது வாங்கி நீங்கள் உண்பதன் மூலமாக உணவுக்காக யூஸ் பண்ணும்போது நெய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வருமானம் வரும். நெய் சாப்பிட்டா வருமானமா, நெய் சாப்பிட்டா செலவு தான் சொல்லுவீங்க. நெய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களோட தொழில் சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். நெய் லிமிட்டடாக சாப்பிடணும். ஏன்னா அவர் உங்களுக்கு ஏழுக்கு அதிபதி. உங்கள் மனைவிக்கு கணவனுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கு நெய் வாங்கி கொடுப்பதன் மூலமாக சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். பார்வதி தேவி, சரிங்களா, இல்லை பார்வதின்னு பேர் வச்ச யாராவது இருக்காங்க, சாந்தின்னு பேர் வச்சவங்க யாரா இருக்காங்க, அவங்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலமாக நீங்க வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. உங்களோட ஃபேமிலியில யாரா இருக்காங்கன்னா கூட அவங்களுக்கு உதவி செய்யலாம். இந்த ரெண்டு பேர் சொன்ன பாருங்க, இவங்களுக்கு செஞ்சீங்கன்னா நீங்க எதுவும் எதிர்பார்க்க வேணாம், தானாவே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே வந்து அமைஞ்சிரும். ஸோ இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஐப்பசி மாதத்துல என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் வழிபாடு மிகவும் சிறப்பானது ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நரசிம்மர், பிரத்யங்கரா தேவி இவர்கள் வழிபாடும் உங்களுக்கு மிக சிறந்த ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமா இருக்கும்னு சொல்லலாம். உங்களின் தந்தை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்க போகிறது. தந்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு அழுத்தத்தையும் கொடுக்கும். அவர் ஒரு அமௌண்ட் கொடுப்பாரு, பத்து லட்சம் கொடுத்துட்டு இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி ஒரு கண்டிஷனும் வைப்பார். ஸோ அவர் மூலமா பணமும் வரும், ஒரு அழுத்தமும் ஏற்படும். பட் நீங்கள் கோவப்படாமல் அந்த விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது மூலமாக நீங்கள் ஒரு உச்சத்தை அடையக்கூடியவர். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போறார். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியது. இந்த வழிபாடெல்லாம் நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.